வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து J C B three D X Poclain வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸு பொக்லைன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. இரண்டு ஓனர்களில் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே புக் நாட்கள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. இந்த பொக்லைன் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸு பொக்லைன் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். வண்டி வந்து பக்காவான வெல் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. பாடி கேபின் நல்லா அடிபட்டு இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருக்குங்க. ஃப்ரண்ட் பக்கெட்டு பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. ஃப்ரண்ட் பக்கெட்டு பின்னு புஷ்ஷு, ஃப்ரண்ட்டு பூமோட பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. டோப் பிளேட்டு வால் பிளாக்கு தரமான கண்டிஷனுங்க. Back bucket boom stick, back பூமுடைய பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பேக் பூமில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பேக் பக்கெட்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. Back bucket teeth, top plate எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. வண்டியினுடைய ஆண்டர் கேரேஜ் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் மேனுஃபேக்சர் எல்லாமே பக்காவான ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. இந்த பொக்லைன் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு பொக்லைன் காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸு பொக்லைன் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லைன்காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லைன் காரட்டை தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸு பொக்லைன் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.